சிம்ரன், சிம்ரன், சோனி வா உள்ள போய் பார்க்கலாம். அவ உள்ள ஏதாவது தூங்கிட்டாலே என்னமோ, எதுக்கு வா உள்ள போய் பார்க்கலாம். ஆ சரி பூமாரி வா. பூமாரி சிம்ரன் உள்ள இல்ல பூமாரி. என்ன சோனி இல்லையா? ஆமா பூமாரி, அவளை காணோம், எங்க போனான்னு தெரியல. சரி இரு, நான் ஃபோன் பண்ணி பார்க்கறேன். பாத்ரூம்க்கு ஏதாவது போயிருப்பாளோ? ஏ சோனி? இல்லையே, அப்படி இருந்தா அவ போனாலும் இங்க ரூம்ல தானே இருக்கும். ஒண்ணுமே இல்லையே, யாருமே இல்ல. அப்படியா சோனி? சரி எதுக்கு ஃபோன் பண்ணி பாரு. அம்மா ஃபோன் கொண்டு வந்தியா? ஆ கொண்டு வந்த பூமாரி, இரு கூப்பிடுறேன். ஹலோ சிம்ரன், எங்க இருக்க சிம்ரன்? உன்னை வந்து இங்க ரூம்ல பார்த்தா ஆளவே காணோம், எங்க போன? ஏ வீட்டுக்குள்ள போயிட்டியா?
இல்லை சோனி, வீட்டுக்கு இல்லை இன்னும் போகல. அதான் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே உள்ளே விடுவாங்க. வெளியில இருக்கா. எங்கே இருக்கிற சோனி நீ?
ஏ நீ தங்கிருந்தீல ரூம், அங்க தாண்டி இருக்க. நீ உன்னை வந்து பார்த்தா ஆளவே காணோம். ரூம்ல எல்லாம் கதவு சாத்தி இருக்குது, ஜன்னல் வழியா பார்த்தா உள்ள யாருமே இல்ல. இங்க அந்த திண்ணையில அந்த ஆத்தா உட்கார்ந்திருப்பாங்க, அவங்களையும் காணோம். சரி ஒருத்தர் காணோம், அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
ஓ அப்படி அங்கே இருக்கிறியா சோனி? இங்கே தான் நான் குடிசைக்குள்ளே இருக்கிற சோனி. அதான் குடிசையெல்லாம் கட்டிட்டாங்க. நான் நேற்று இருந்து அதில் தான் இருக்கேன். இங்கே வர்றியா? இங்கே பெரிய வீட்டுக்கு பக்கத்தில் வா. அங்கே தான் குடிசைக்குள்ளே தான் இருக்கிற. வர்றியா உள்ள?
ஆ சரி சிம்ரன், வெய் வரேன்.
ஆ சரி சோனி.
என்ன சோனி, சிம்ரன் என்ன சொன்னா? ஏ அவ ஏதோ அந்த பச்சோலை குடிசை கட்டிட்டு இருந்தாங்களே நேத்து, அது ஏதோ அதுக்குள்ளதான் இருக்கிறாளாமா. நான் அவளை அங்க வர சொன்னா. அவங்க பெரிய வீடு இருக்குதுல, அங்கதான் எங்கேயோ இடத்துல பக்கத்துல கட்டியிருக்காங்க போல, வீட்டுக்கு பக்கத்துலயே. அதனால அங்க வர சொன்னாடி. ஓ அப்படியா? சரி அங்க போலாமா சோனி? ஆ சரி பூமாரி, சரி வா போலாம். என்ன மலரக்கா, காளிமக்கா பூ இஷ்டத்துக்கு வாங்கி அள்ளி போட்டுட்டாங்க போல இருக்குது. கட்டுற கட்டுற இன்னும் முடியவே மாட்டேங்குது. ஆமா பாரு நீலா, அந்த அக்கா நல்லா நிறைய பூ வாங்கி போட்டாங்களாட்டு இருக்குது. எதுக்கு இவ்வளோ பூவு? அதான் அவங்க ஆளுங்களே டெக்கரேஷன் எல்லாம் பண்ற அப்படின்னு எதுவும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் எதுக்கு இவ்வளோ பூவுன்னு தெரியலையே. ஏ எல்லாத்துக்குமே தானா மாடி, எல்லாருமே வைக்கிறக்காமா. அப்புறம் அப்போ ஏதோ பிள்ளைக்குமே ஏதோ கொஞ்சம் வைப்பாங்களாட்டு சிம்ரனுக்கு. அப்புறம் எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னாங்க அந்த அக்கா. அதனால தான் இத்தனை பூ வாங்கி போட்டுக்கிறாங்களாட்டு இருக்குது. சரி அவங்க இனி எதாவது பண்ணுவாங்க, நமக்கு என்ன தெரியும். அது சரிதாக்கா, நான் சும்மா தான் கேட்டேன் எதுக்கு இத்தனை பூவுன்ட்டு. அவங்க தான் ஏதோ பார்லரெல்லாம் ஆளுங்களை வர சொல்லி ஏதோ மேக்கப் எல்லாம் போடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சின்ன பிள்ளை தான் சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு என்கிட்ட. இவங்க சின்ன பிள்ளை எங்க போனா நிலா? அவ எங்க பக்கம் எங்கே இருப்பா? இல்லையே, வந்ததுல இருந்து நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம், சின்ன பிள்ளை பார்க்கவே இல்லையே. அம்மா ஏதோ டீ வடை எடுத்துட்டு போய் அங்க எங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறது சொன்னாங்க காளிமக்கா. சரி எங்க போயிட்டு வருவாங்களே என்னம்மா. சரி ஒருவேளை உங்க ஃப்ரெண்டு யாரோ வந்திருக்கிறாங்கன்னு சொன்னி அழகி, ஆ அந்த பிள்ளை கூட ஏதோ என்னன்னு பேசிட்டு இருக்கீங்களா என்னம்மா, அவங்க வீட்டுக்கு ஏதோ போனீங்களே என்னம்மா நினச்சிட்டு நானும் மலர அப்படியே பேசிட்டே பூ கட்டிட்டு இருந்தோம். பாதி பூ கட்டியே முடிச்சுட்டு நீயே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். இந்த சின்ன பிள்ளையவே காணுமே, அவன் எங்க போனா? ஒருவேளை அந்த பிள்ளை கூப்பிட போயிருக்கிறாளோ? இல்லக்கா, நாங்க வடை டீ ஏதோ சாப்பிட்டுட்டு இங்கே தான் இருந்தா அவ. அவங்க அண்ணன் பையன் ஏதோ டெக்கரேஷன் வேலையெல்லாம் அங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்களா, அங்கே போயிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த பையன் ஏதோ கூப்பிட்டானாட்டு இருக்குது, அதான் அங்கே போய் ஏதோ பார்த்துட்டு இருப்பாளாட்டு இருக்குது, அங்கே தான் இருப்பா. ஓ அப்படியா? ஆமா ஆமா, இருந்தாலும் இருக்கும். ஆமா, காளிமக்காவும் பூ எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு கட்டிட்டு இருந்தா வரான்ட்டு போனாங்க. போய் ரொம்ப நேரமாச்சு, ஆளவே காணோம். ஒருவேளை அந்த அக்காவும் அங்கதான் போயிருப்பாங்களோ என்னமோ தெரியல. அது சரி சீதாக்கா, நானும் உங்ககிட்ட ஏதோ கேட்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், எங்க கேட்கவே முடியல. இந்த காளிமக்காவும் சின்ன பிள்ளையா யாரோ ஒருத்தர் கூட இருந்துட்டே இருக்காங்களா, அதனாலேயே கேட்கவே முடியல. அம்மா என்னக்கா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றது என்ன எனக்கு ஒண்ணுமே தெரியல. அதான் ஒரே யோசனையா இருக்கு. நீங்களும் என்னக்கா பண்றீங்க? ஆமா சீதாக்கா, நானே கேட்கலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். என்னக்கா மொய் ஏதாவது வைக்கிறதா இல்ல வேற ஏதாவது நகை ஏதாவது வாங்கி கொடுக்கணுமா? என்னக்கா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது வாங்குறீங்களா? இல்ல மலர், நான் எங்க போய் நகை வாங்குற மாதிரி இருக்குது. நகை விற்கிற விலைக்கு போய் ஒரு ரெண்டு கிராம் வாங்கினாலே இருபத்தஞ்சாயிரம் ரூபா வந்துடும் போல இருக்குது. அது வாங்கி என்னன்னு கொடுக்கறது, அதுக்கு ஒரு மாதம் தான் வரும். அது போய் என்னன்னு வாங்குறது போ. நான் ஏதோ நேற்று தான் மாமா கிட்ட இதை பற்றி பேசிட்டு இருந்தேன். அவர் ஏதோ பணமே வச்சு கொடுத்துருன்னு சொல்லியிருக்காரு. நானும் அதை யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால தான் ஒன்றும் போய் வாங்கவும் இல்லை. பேசாம மொய்யே வச்சிடலாம்னு நினைக்கிறேன் மலரு. ஆமாக்கா, நானும் அப்படிதாக்கா நினைச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு பூமாரிக்கு சீர் வச்சதுக்கு அந்த அக்கா ஏதோ ஏழாயிரம் ரூபா கொண்டு வந்து மொய் வச்சிருக்கிறாங்க. அப்புறம் பூமாரிக்கு ஏதோ ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்களாட்டு இருக்குது. அப்புறம் ஏதோ பலகாரம் ஏதோ வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு பத்தாயிரம் ரூபா மொய் வச்சிடலாம்னு நினைக்கிறேக்கா. அப்படியா மலரு, பத்தாயிரம் ரூபாய் வைக்கிறியா? எனக்கு ரெண்டு பிள்ளைங்களுக்கு செஞ்சிருக்கிறாங்களே மலரு. இவ பெரியவளுக்கும் செஞ்சிருக்கிறாங்க, சின்னவளுக்கும் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஏதோ பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் வர மாதிரி தான் செஞ்சிருக்கிறாங்களாட்டு இருக்குது. நானும் அதை யோசனை பண்ணிட்டே இருந்தேன். சரி, இப்போ அந்த பையன் கல்யாணம் வேறு வருது இல்லை மலர், எப்படி இருந்தாலும் கல்யாணத்துக்கும் நம்ம ஏதாவது செய்யணும்ல. அது என்ன பண்றது? இப்போ சீருக்கு எல்லாத்தையும் வைக்கிறதா இல்லை கல்யாணத்துக்கு ஏதாவது வைக்கிறதா என்னன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே மலரு. ஆனா ஆமாலக்கா, நான் அதை மறந்தே போச்சு பாருங்க. அடுத்த மாசமே பையனுக்கு கல்யாணம் வைக்க போறாங்க. அப்ப கல்யாணத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும்லக்கா. ஆமா மலரு, அதான் ஒரே யோசனையா இருக்குது. மாமா என்னன்னாருன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இப்ப நீ வச்சிரு, இப்ப கல்யாணத்தப்ப அப்புறம் பாத்துக்கலாம். இன்னும் அப்புறம் நமக்கு இன்னும் ரெண்டு பிள்ளைங்க எல்லாம் இருக்குது இல்ல, அவங்களுக்கு ஏதாவது கல்யாண காட்சியெல்லாம் பண்ணுவோம்ல. அப்ப எப்படி இருந்தாலும் அவங்க அக்கா தானே போறாங்க, நீ கணக்கு பார்க்காத. இப்போ நீ சீருக்கு அவங்கள அவங்க வச்ச மொய் இப்ப வச்சிரு, இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் தனியா வச்சுக்கலாம். இப்போ ஒரு இருபத்தஞ்சாயிரம் மொய்யே வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் மலர் பணத்தை கொடுத்தாரு. ஓ அப்படியாக்கா சொல்றீங்க? சரிக்கா, அதுவும் நல்லதுதான், விடுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். அப்ப என்ன நடக்குதோ என்னமோ பார்க்கலாம். சரி, இப்போதைக்கு அதான் நான் பூ மாதிரி செஞ்சதை அப்படியே வச்சிடலான்னு இருக்கிற பத்தாயிரம் ரூபா. இவருமே இப்போ இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்து பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் வீட்டில் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டில் தான் இருக்காரு. சரி, நான் தான் கொஞ்ச நேரம் பூ கட்டுற வேலை இருக்குது, கட்டி கொடுத்துட்டு அப்புறம் வரேன் அப்படி சொல்லிட்டு வந்தேன். அது சரி, நான் கேட்டது நீங்கள் டிஸ்கஷன் எல்லாம் பண்ணியாச்சு. என்ன பத்தாயிரம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பேசிட்டு இருக்கிறீங்க? நான் என்னமோ இது ஐநூறு ஆயிரம் வைப்பீங்கன்னு பார்த்தா ஆயிரக்கணக்காக பேசிட்டு இருக்கிறீங்க. ஏக்கா ஏன் இல்லை, அப்புறம் பேசாம என்ன பண்றது? அவங்க கொண்டு வந்து நமக்கு செஞ்சிருக்கிறாங்கல்ல, இப்போ திருப்பி நம்ம செய்யணும்ல, அதுதானே எல்லாத்துக்கும் நல்லது. அப்படி நம்ம ஏதாவது செய்யாம விட்டுட்டோம்னா ஏதாவது சங்கடம் வந்துடும் நீலா. ஆமா நீலா, செஞ்சது நம்மளும் செஞ்சிடணும்ல. இல்லாட்டி அவங்க ஒன்று செஞ்சா நம்ம ஏதோ முழுசா செய்யாட்டி கூட ஓரளவுக்கு செஞ்சிடணும் நீலா. இல்லாட்டி பாரு ஏதாவது மனஸ்தாபம் வந்துடும். ஒரே ஊர்ல வேற இருக்கிறோம், சொந்த பந்த மாதிரி பழகிட்டு இருக்கிறோம், அப்புறம் நம்ம செஞ்சுதானே ஆகணும். ஏன் நீலா? அதெல்லாம் சரிதா, நீங்களும் சரி வாங்கியிருக்கிறீங்க, அதனால ஏதோ பத்தாயிரம் இருபதாயிரம் பேசுறீங்க. நான் இன்னும் ஒண்ணுமே வாங்கலையே, எந்த ஃபங்க்ஷனுக்குமே நான் எதுவுமே பண்ணல இது வரைக்கும். இன்னும் என்ற புள்ள காது குத்து வேற எனக்கு கூட இன்னும் வைக்கல. இப்போ நான் எவ்வளோ வைக்கிறது என்ன பண்றது எனக்கே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏன் நீலா மாமா, நீயே பிள்ளைக்கு இன்னும் காது குத்தாம வச்சிட்டு இருக்கிற?
அது ஏக்கா நானும் குத்துணும் குத்தணும் தான் நினைக்கிறேன். அது ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்குதுக்கா. ஒண்ணு எங்க மாமியார் ஏதாச்சும் சொல்லுவாரு, இல்லாட்டி என்ற ரொப்பிக்கார புருஷன் ஏதாச்சும் சொல்லுவான். அது வாரம் போன வருஷமே குத்தலாம் நினைச்சப்போ இது யாரும் செத்து போயிட்டாங்க, ஏதோ என்ன கொஞ்ச நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு எங்கள் மாமியார் சொல்லியாச்சு. அப்புறம் என்ன பண்றது, அப்படியே விட்டாச்சு. இப்போ வாரம் பிள்ளைக்கு நாலு வயசு தான் இருக்குது. இன்னும் அஞ்சு வயசுல தானே குத்த முடியும். நாலு வயசு ஆயிருச்சா இப்போ? பார்த்து நிலா, சீக்கிரமே அடுத்த வருஷமாச்சு குத்திரு. பொட்டை பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப நாள் காது குத்தாம வச்சுட்டு கூடாது. எவ்வளோ சீக்கிரம் குத்துறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. சரி சீக்கிரம் பாரு, பார்த்து ஏதோ குத்தி விட்டுரும் சீக்கிரமா. ஆமாக்கா, வர வருஷத்துல கண்டிப்பா குத்தி விட்டுருவோன்னு வருங்க. இன்னும் அவளுக்கு இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு குத்தலாம் நினைக்கிறேக்கா. இப்பதானே பிறந்த நாள் முடிஞ்ச அப்புறம் மூணு நாலு மாசம் ஆகி போச்சு. இன்னொரு ஆறு மாசம் தான். அந்த ஆறு மாசம் வந்து அவளுக்கு அடுத்து பிறந்த நாளே வந்துடும். அதுக்கப்புறம் நாலு அஞ்சு வயசு ஆயிரும்ல, அப்போ பார்த்து சீக்கிரமா குத்திடலாம்னு நினைக்கிறேன். நானும் வந்து சொல்லியிருக்கிறேன் வீட்டில், சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீ பார்க்கலாம், இன்னைக்கு ஒரு ஏழு எட்டு மாசத்துல குத்தி விட்டுருவனுக்கா அவளுக்கு. ஏக்கா அப்போ நான் ஒரு மொய் ஒரு அஞ்சாயிரம் ரூபா வச்சிருட்டுமாக்கா? ஏன் உன்னால எவ்வளவு வைக்க முடியுமோ அவ்வளவு வையி. நீ அவ்வளவு வைக்கிறதா இவ்வளவுதான் வைக்கணும்னால நினைக்காத. அஞ்சாயிரம் ரூபாய் வைக்கணும் பத்தாயிரம் ரூபாய் தான் வைக்கணும்னால நினைக்காத. உன்ற கையில் என்ன இருக்குதோ அதை செஞ்சா போதும். எங்களுக்கு வந்து அவங்க செஞ்சிருக்கிறாங்க, அதனாலதான் நாங்க திருப்பி செய்யணும்னு நினைக்கிறோம். உனக்கு இன்னும் நீ வாங்கலையே எதுவும், அதனால உன்னால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு வச்சா போதும். இல்லக்கா, நானுமே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வச்சா போதும் தான் நினைச்சிட்டு இருந்தேன் முந்தா நேற்று வரைக்கும். நேற்று தான் எங்க மாமியார் கிட்ட இதை பத்தி எதை கேட்டேன். அவங்க சரி ஒரு அஞ்சாயிரம் ரூபா வச்சிருன்னு அவங்க தாக்கா சொன்னாங்க. சரி நானும் சரின்னு சொல்லிட்டேன். நான் எதுக்கு அஞ்சாயிரம் ரூபா வைக்கணுமான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். சரி அப்புறம் இவங்களுக்கு தான் இவங்க எப்படி இருந்தாலும் திருப்பி செஞ்சிருவாங்க, அதனால சரி ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சேன். எங்க மாமியார் ஏற்கனவே சொல்லிருச்சு அஞ்சாயிரம் ரூபாய் வச்சிருன்னு. அது சரி இல்ல, எங்க உன்னோட புது ஃப்ரெண்டு அந்த அழகி, அவ ஏதோ சாயங்காலம் வருவான்னு சொன்னா காண. அந்த பொண்ணு தனியா தானே வீட்டுல இருக்கும். அவ வந்து ஏதாவது அந்த பொண்ணுக்கு பூ கட்ட தெரிஞ்சு அவளுக்கு கொஞ்சம் கட்டுவாள ஏனிலா? இல்லக்கா, நாங்க வரும்போது கிளம்புறப்ப கூப்பிட்டா, நாங்க அதான் அவங்க வீட்டுல அதான் பால் காய்ச்சி பால் குடிச்சிட்டு அப்பவே வந்துட்டோம்ல. நான் அப்பவே கூப்பிட்டவள, இல்ல அவங்க வீட்டுக்காரு வர நேரமாயி போச்சு, வந்ததுக்கு அப்புறமா அப்புறமா வர்றேன்னு சொன்னா, அதனால சரி நாங்க வந்துட்டோம். ஓ அப்படியா, சரி சரி. சரி அவங்க வீட்டுக்காரர் எங்க வேலைக்கு போறாராமா? தெரியலக்கா, அதெல்லாம் ஒன்றும் நான் இன்னும் எதுவுமே கேட்கல. அவ எதுவுமே சொல்லவே இல்லை. என்னமோ அன்னைக்கு வந்தா அவசரமா ஒரு வீடு வேணும்னு கேட்டா, என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு அப்புறமேல சொல்றேன், இப்போ அவசரத்துக்கு எனக்கு ஒரு வீடு மட்டும் பிடிச்சி கொடு, என்னால் முடியுமா முடியாதான்னு கேட்குறேன் எடுத்த வார்த்தையில. அப்புறம் என்ன பண்றது, சரி அப்புறம் இதுக்கு மேலே அவகிட்ட நீ துருவி துருவி எதுவும் கேட்க முடியாது, சரி அவளே சொல்றப்ப சொல்லட்டும் அப்படின்னு நினச்சிட்டு அதான் உடனே அந்த ஆத்தா வீடு இருந்ததுன்ட்டு நம்மளும் காமிச்சு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்களும் ஒன்றும் கேட்கல அதை பற்றி. அவளும் இது வரைக்கும் எதுவும் வாயே திறக்கல. பிள்ளையெல்லாம் நல்ல புள்ளதா, ஆனால் என்ன தெரியல, அவள் இனிமேல் அவளாதான் சொன்னாதான் உண்டு. சரி அதுக்குள்ள நம்மளும் இந்த ஃபங்க்ஷன் அது இது இருந்தனால அவகிட்ட எதுவுமே கேட்கவே இல்லை. சரி பார்க்கலாம், அவளே சொல்லுவாளே என்னமோ, அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டுட்டேன் நானும். சீதா மலரே, என்ன பூவெல்லாம் கட்டி ஆயிடுச்சு இருக்குது வேக தேசம்? ஆ வாங்க காளிமக்கா, வாங்க வாங்க. எங்க போனீங்க இவ்வளோ நேரம்? கட்டியாச்சுக்கா, ஓரளவு கட்டி இருக்குது, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வாங்கக்கா உட்காருங்க வாங்க. எங்க போயிருந்தீங்க? ஆளையே காணோம் ரொம்ப நேரமா. இதை கொஞ்சம் போனாலும் பண்ண வேண்டியது இருந்ததா சீதா? சரி அதான் கொஞ்சம் எல்லாம் ஃபோன் பண்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். அது கொஞ்சம் வார நாளைக்கு இந்த தட்டு சாமானெல்லாம் வாங்க வேண்டியது இருந்ததா, சரி அதான் என் அண்ணன் தான் ஃபோன் பண்ணியிருந்தார், அண்ணன் அண்ணியும். சரி அவங்க கிட்டே பேசிட்டு இருந்து அதுலேயே ஒரு மணி நேரம் போயிருச்சாட்டு இருக்குது. அதுக்குள்ள இந்த பையன் கிருஷ்ணன் கூப்பிட்டானா, சரி அதை ஏதோ டெக்கரேஷன் வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆள் விட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க போல. சரி அதுல ஏதோ கொஞ்சம் எல்லாம் கூப்பிட்டா எதுக்கோ ஏதோ பணமெல்லாம் கொஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குதுன்னா, சரி அதான் கொஞ்சம் என்னன்னு பார்த்துட்டு சரி ஏதோ கொஞ்சம் கொடுத்துட்டு வந்தேன். அதுதான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. சரி அப்படியே நைட் சாப்பிட்றதுக்கு ஹோட்டல்ல தான் சொல்லியிருக்குது, எல்லாத்துக்கும் பரோட்டா வாங்கிட்டு வர சொன்ன அப்படியே சரின்னு சொல்லியிருக்கிறான். அந்த பையன் போயிருக்கிறான் கடைக்கு. என்னக்கா சொல்றீங்க பரோட்டாவா? எதுக்குக்கா அதெல்லாம்? நாங்களும் வீட்டில் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு தான்க்கா வந்தோம். மத்தியானமே எல்லாம் சேர்த்து செஞ்சுட்டோம். சும்மா எதுக்கு சும்மா தேவையில்லாம செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதான் நாளைக்கே ஃபங்க்ஷன் வைக்கிறீங்களா, நாளைக்கே எல்லாம் வெளியே தான் சாப்பிட போறோம் எடுத்து. அப்புறம் நீ எதுக்கு இப்பெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க ஏக்கா? இருக்கட்டும் சீதா, அதனால என்ன, நாளைக்கு ஃபங்க்ஷன் சாப்பாடு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இப்போ வாரம் நானும் சாப்பாடு செய்யல, ஒன்றும் செய்யல. எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் நிறைய கடந்ததா, இதை பார்க்கறதுக்கு இது வினாடி ஓட்டுறதுக்கே செய்ய இருக்குது. அப்புறம் எங்கே போய் சோத்தாக்கிட்டு இருக்கிறது? சரி அதனாலதான் எல்லாத்தையும் கடையிலே வாங்கிட்டு வர சொன்னேன். சரி ஃபோன் பண்ணி பேசிட்டு எடுத்து வைக்க சொல்லி போய் வாங்கிட்டு வர வேலை தான். நாம என் அண்ணன் பையன் இங்கே தான் இருக்கிறான், அவன் மத்தியானமே வந்துட்டான். சரி இங்கே தான் இருக்கிறான். அவனும் கிருஷ்ணனும் தான் போயிருக்கிறாங்க கடைக்கு எடுத்துட்டு வாங்கிட்டு வரேன்ட்டு. என்னமோ போங்க, நீங்க சொன்னா கேட்கவே மாட்டீங்க. அம்மா மத்தியானம் சாப்பாடு செஞ்சீங்களா ஏக்கா? ஆ மத்தியானமெல்லாம் செஞ்ச சீதா, அதெல்லாம் மத்தியானம் செஞ்சு எங்க மத்தியானம் செஞ்சதை யாரும் சரியா சாப்பிடவே இல்லை. சாப்பாடு குழம்பெல்லாம் கொஞ்சம் இருக்குது, காய் பொரியல் ரசம் எல்லாம் இருக்குது. நான் மட்டும்தான் கொஞ்சம் சாப்பிட்டேன் பாரு. அப்புறம் சிம்ரனோட அப்பா லைட்டாக சாப்பிட்டாரு. அவ்வளோதான். பிராக்கன் சோறு அப்படியே இருக்குது. இந்த புள்ளி சிம்ரனும் வேண்டான்ட்டா. அவ ஏதோ இந்த மறுபடியும் ஏதோ இன்னைக்கு உளுந்து களி ஏதோ கொடுத்துருக்குறாங்களாட்டு இருக்குது சின்ன பிள்ளை மாமியார். சரி அவ அதை சாப்பிட்டுட்டு சோறு எதுவும் வேண்டான்ட்டா மதியானம். அப்புறம் அவ இந்த வயல் கிருஷ்ணனும் ஒன்றும் சாப்பிடல, அவனும் வேண்டான்ட்டா. சாப்பாடு வேறு ரெண்டு மூணு நாள் சாப்பாடு மிச்சம்தான். அப்புறம் என்ன பண்றது, நீ சும்மா அதை வச்சுட்டு என்னத்து போய் ஆக்கிட்டு இருக்கிறதுன்னு சொல்லிதான். சரி அப்புறம் இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து பரோட்டாவே வாங்கிட்டு வந்துடுடான்னு சரி அதான் போயிருக்கிறான். சின்ன பிள்ளைங்க அவங்க கூட தான் இருந்தான்னு சொன்னா நிலா. சின்ன பிள்ளைவா? அவ என் கூட இங்க இருக்கிறா, அவளை நான் பார்க்கவே இல்லையே. இவ நிலா கூட தான் நேமா இருந்தா? ஏன் நிலா உன் கூட தான் இருந்தா? ஆ அப்பளே இருந்தாக்கா. ஆனா இப்ப வாரம் பூக்கட்ட ஆரம்பிச்சதுல இருந்து அவன் இங்க இங்க இல்ல, அவன் அங்கதான் இருக்கிற ஏதோ கிருஷ்ணா தான் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போனான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வரவே இல்லையே. நாங்க ஏதோ உங்க கூட தான் இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கிறோம். ஓ அப்படியா, ரொம்ப நேரம் ஆளை காணுமா? அப்ப அவ ஏதோ அந்த இன்னொரு பிள்ளை ஏதோ புதுசா ஊருக்கு வந்திருக்குது, உங்க ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்களே, உங்க கூட படிச்ச புள்ளான்னு, அந்த பிள்ளைய பாக்குறதுக்கு ஏதாவது போயிருப்பாளே என்னமா தெரியலக்கா. என்கிட்ட அவ எதுவும் சொல்லல. அப்படி அங்க போகணும்னு என்கிட்ட சொல்லிட்டு தானே போயிருப்பா, என்கிட்ட ஒன்றும் சொல்லலையே. சரி சரி அவ எங்க போக போறா? இல்லாட்டி அவங்க வீட்டுக்கு ஏதாவது போயிருப்பாங்க, அத்தை ஏதாவது கூப்பிட்டாங்கன்ட்டு. இல்லாட்டி வருவா வருவா, இங்கதான் எங்கேயாச்சும் கிடப்பா. அதுவும் இல்லைன்னா நீ மாடு கூட பேசுறாளா, ஆடு கூட பேசுறாளா, இல்ல கோழி கூட பேசுறாளா, நாய் கூட பேசுறாளா, யார் கூட பேசிட்டு இருப்பான்னு தெரியல எங்க நின்னு. என்ன காளிமக்கா ஆடு மாடு கூட பேசுறாளா, என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? அட ஆமா சீதா, உங்களுக்கு விஷயம் தெரியாதா?
என்ன காளிமக்கா, என்ன சொல்ல வரீங்க? எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. ஆ சொல்ற சீதா, சொல்ற புரியுற மாதிரி. சித்த நேரத்துக்கு முன்னாடி அதான் அந்த வடையை காப்பியெல்லாம் வச்சிருந்தா போய் ரெண்டு அம்மனிங்களும் சேர்ந்து குடிச்சிட்டு இருந்தாளுங்களே அங்க பின்னாடி போய். ஆமா, நிலாவையும் சின்ன பிள்ளையுமா சொல்றீங்க? அட ஆமா சீதா. என்ன இந்த நைட்டி போட்ட பொம்பளைக்கு நம்மளை பத்தி விஷயமெல்லாம் தெரிஞ்சு போச்சா? காக்கா மேட்டரை சொல்ல போகுதோ? இந்த சின்ன பிள்ளை வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டா. என்கிட்ட யார்கிட்டயும் சொல்லாதன்னு சொல்லிட்டு அவ வேற உங்க அண்ணிக்கிட்ட சொல்லியிருக்கிறாளாட்டிருக்குது. என்ன காளிமக்கா, என்னமோ சொல்ல வந்தீங்க, அப்படியே நிறுத்திட்டீங்க, என்னன்னு சொல்லுங்க முழுசா. ஆ சொல்ற மலரு, சொல்ற சொல்றேன் சொல்றதுக்கு தானே இப்ப வந்திருக்கிறேன். அதை சொல்லலைன்னா எனக்கே சிரிப்பு தாங்க முடியல, எனக்கு சிரிப்பா வருது. அதனாலதான் நானே கண்ட்ரோல் பண்ணிட்டு சொல்ல போறேன் இப்போ. இந்த இவளுக ரெண்டு பேரு சித்த நேரத்துக்கு முன்னாடி அந்த வடையும் டீ ஏதோ காப்பி தண்ணி ஏதோ குடிச்சிட்டு இருந்தாங்களா அங்க போய். அப்போ ஏதோ ஒரு காக்கா வந்திருக்குதாட்டு இருக்குது. அந்த காக்கா ஏதோ பேசுற காக்காவாமா, இவங்கள நல்லா பிடிச்சி திட்டி இருக்குதாட்டு இருக்குது மலரு. என்ன காளிமக்கா சொல்றீங்க, காக்கா பேசுதா? அட ஆமா சீதா, அந்த காக்கா தான் இவளுகளை பிடிச்சி அப்படி திட்டிட்டு போயிருக்குது. எனக்கு நான் பார்த்துட்டேன், நான் எங்க இவங்களை பார்க்கலையோ நினைச்சிட்டு அவங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டு உள்ளுக்குள்ள பேசிட்டு கிடக்குறாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தள்ளி நின்னு, நான் இந்த மாடுக்கு இந்த பருத்தி கொட்டையை எல்லாம் கலக்கிட்டு இருந்தேன்னா அந்த நேரத்துலதான் இது நடந்தது. அங்க அங்கிருந்து நான் பின்னாடி இருக்கிறது தெரியாம இதுங்க வாட்டுக்கு ஏதோ வளரி பேசிட்டு கிடந்ததுங்க காக்காய் கூட. அந்த காக்காய் இவங்களை நல்லா கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தது வேறு. ஓ சில திங்கிற அதை திங்கிற இதை திங்கிறான்ட்டு இவங்களால பதிலே பேச முடியல அந்த காக்கா கிட்ட. கடைசியில் அதுக்கு டைம் வேஸ்ட்னு சொல்லி அது போயிருச்சு. இவங்க ரெண்டு பேரும் நல்லா மூ கொடுத்த மாதிரி ஆயிட்டாளுங்க. அதுதான் சின்ன பிள்ளை கிட்ட கேட்டு அப்படியே சிரிச்சேன்னா அதுல தான் வெக்கப்பட்டுட்டு எங்க போயிட்டாலாட்டு இருக்குது. அதை காண மாட்டேங்குது. வருவா வருவா சித்த நேரம் கழிச்சு. ஓஹோ அப்படியா? இந்த நிலா இவ்வளவு நேரம் இங்க உட்காந்து பேசிட்டு இருந்து இதை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. ஏனிலா காக்கா கூட எல்லாம் நீ பேச ஆரம்பிச்சிட்டியா? எப்ப இருந்து ஏனிலா? அட ஏங்க மலர்க்கா நீங்க வேற, அது எங்களை பிடிச்சி அப்படி திட்டிட்டு போகுது. ஆமா நிலா, அது எதுக்கு காக்கா எல்லாம் வந்து உங்களை திட்டுது? அதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.